1926ஆம் ஆண்டு சாய் லீலா இதழில் வெளியான தகவல் இது. சாயி பக்தரான சியாமாதாஸ் என்பவர் ஆண்டில் 3 மாதத்திற்கு ஒருமுறை தன்னுடன் 40-50 பேரை அழைத்து கொண்டு யாத்திரை செல்வது வழக்கம். துவாரகை, போர்பந்தர், கிர்னார், சோம்நாத் போன்ற இடங்களுக்கு செல்வார்கள். ஒரு முறை இவ்வாறு தன் சகாக்களுடன் சென்ற சியாம்தாஸ் கின்னார் மலை உச்சியில் உள்ள அம்பாதேவி ஆலயம், பகவான் தத்தாத்ரேயின் பாதுகா உள்ள இடம், கோரக்ஷாகர்நாத் கோயில் போன்ற புனித தலங்களை தரிசிக்க விரும்பினார். அன்று வியாழக்கிழமை என்பதால் அவர்கள் எதையும் சாப்பிடவில்லை. சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு வந்து சாப்பிட்டுக் கொள்ள அனைவரும் முடிவு செய்தார்கள். தனது வேலையாளை மலையடிவாரத்தில் இருக்க வைத்துவிட்டு தன்னுடன் வந்த பிற பக்தர்களை மலையேறுவதற்கு தயார்படுத்தினார். காலையில் துவங்கிய பயணம் வெளியில் ஏறிய பிறகும் தொடர்ந்து கையில் கொண்டு சென்ற தண்ணீர் தீர்ந்து விட்டதால் அனைவரும் தாகத்துடனும் களைப்புடன் பயணித்துக் கொண்டு இருந்தனர். அனைவருக்கும் முன்னதாக சியாமதாஸ் மலை ஏறி கொண்டிருந்தார். அவரது காதுகளில் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று பாபா கூறும் சத்தம் கேட்டது. மகிழ்ச்சியடைந்த சியாமதாஸ் மிகவும் உற்சாகத்துடன் மலையேறி கொண்டிருந்தார். செங்குத்தான மலையில் உச்சியை அடைய 40 அல்லது 50 அடி தூரம் இருந்தது. 300 அல்லது 400 ஸ்டெப் எடுத்து வைத்தால் உச்சியை அடைந்து விடலாம் என்ற நிலையில் அந்த அசம்பாவிதம் நடந்தது. வெயில் தாகத்தாலும் தண்ணீர் தீர்ந்துவிட்ட நிலையிலும் தாகத்தாலும் செங்குத்தான மலையை ஏறி தளர்ந்த நடையுடன் இருந்த சியாமதாஸின் நாக்கு வறண்டது. கண்கள் இருட்டின. தலை சுற்றுவது போலிருந்தது. திடீரென யாரும் எதிர்பாராத விதமாக மயங்கி விழுந்து விட்டார். மலையின் மேல் பகுதியிலிருந்து உருண்டபடி இடப்பக்கமாக வந்து கிடந்தார். அவருக்கு பின்னால் வந்த பக்தர்கள் இந்த எதிர்பாராத நிகழ்வை கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். அனைவரும் ஓடி சென்று பார்த்தார்கள். கொஞ்சம் வலப்பக்கமாக உருண்டு விழுந்திருந்தால் ஒரு எலும்பு கூட மிஞ்சியிருக்காது. அவ்வளவு அழகான பள்ளம், ஆழமான பள்ளம். நல்ல வேளையாக இடப்பக்கமாக விழுந்து விட்டார். அவருடன் வந்த தாராபாய் என்ற அம்மையார் உடனடியாக சியாமதாஸின் தலையை எடுத்து தனது மடியில் வைத்து வெப்ப தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறார். குடிப்பதற்கு தண்ணீர் தந்தால் இவரை பிழைக்க வைக்கலாம், வைத்து விடலாம். இல்லாவிட்டால் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அது சாத்தியமில்லை என கூறினார். சுற்றி இருந்தவர்கள் எங்கும் தேடினார்கள். நீர் சிறிதும் கிடைக்கவில்லை. மலை உச்சிக்கு சென்றால் ஏதேனும் நீர் கிடைக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் மலையின் கீழ்ப்பகுதிக்கு போய் வர வேண்டும். என்ன செய்வது என திகைத்தனர். சிலர் மலையின் கீழ்ப்பகுதிக்கு ஓடி தண்ணீர் எடுத்து வர முற்பட்டனர். அவர்கள் ஓட முற்பட்ட சமயத்தில் அவர்களை நோக்கி ஒரு துறவி பெரிய பானையுடன் வருவது தெரிந்தது. இந்த நேரத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சியா என வியந்தபடி அவர்கள் அந்த துறவியை பார்த்து கொண்டிருந்தார்கள். அருகில் வந்து நிகழ்ந்திருப்பதை கவனித்த அவர் தாராபாயிடம், அம்மா, இந்த குழந்தைக்கு இந்த தண்ணீரை குடிக்க கொடுங்கள். சிறிது நீரை எடுத்து முகத்திலும் தலையிலும் தெளியுங்கள், சரியாகி விடுவார் என கூறினார். அதற்கு மேல் நிற்க பொறுமை இல்லாதவராக, எனக்கு சிறிய வேலையில் இருக்குது, நான் சென்று திரும்பி வரும்போது உங்களிடம் இது பற்றி பேசுகிறேன் என கூறிவிட்டு சென்று விட்டார். சியாம்தாஸ் கண் விழித்து பார்த்தார். தன்னை கடந்து ஒரு துறவி செல்வதை பார்க்க முடிந்த போதிலும் அவரால் எழுந்து உட்கார முடியவில்லை.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகுதான் இயல்பு நிலைக்கு திரும்பினார். அனைவரும் மலைக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார்கள். பிறகுதான் அவர்களுக்கு அந்த நினைவு வந்தது. யார் இந்த துறவி? இந்த இடத்தில் யாரையும் காணுமே, எப்படி அவர் வந்தார்? வந்தவர் எதற்காக பானையில் நீர் கொண்டு வந்தார் என பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். சியாம்நாத்துக்கு மட்டும் தன்னை காக்க வந்தது பாபாவே என்பது தெளிவாக புரிந்தது. நான் உனக்கு முன்னாலும் பின்னாலும் இருந்து உன்னை காப்பேன் என்று உறுதிமொழி அளித்திருக்கிறார் பாபா. அப்படிப்பட்ட கடவுளாகிய அவர்தான் இந்த வடிவில் வந்து காத்திருக்கிறார் என நம்பினார். கிர்னார் மலை எங்கே இருக்கிறது, ஷீரடி எங்கே இருக்கிறது, அப்படியும் பாபா வந்து காப்பாற்றினார் என்று நெகிழ்ந்து கண்ணீர் சிந்தினார். துறவி திரும்ப வருவேன் என்று கூறியிருப்பதால் எப்படியும் அவரை தரிசித்து வணங்க வேண்டும் என விரும்பி மலை உச்சியிலேயே இருக்க முடிவு செய்தார். ஆனால் குழுவினரோ மாலை நேரமாகிவிட்டதாலும் மற்ற இடங்களுக்கு போராடி போக வேண்டியிருப்பதாலும் மலையிலிருந்து இறங்கிவிடலாம், வழியில் துறவியை சந்தித்து கொள்ளலாம் என்றார்கள். சியாம்தாஸ் வேறு வழியின்றி மலையிலிருந்து இறங்கினார். எந்த துறவியும் அவர் கண்களில் படவில்லை. ஜுனார்காட் பகுதியில் இறங்கி அங்கு இருந்த ஒரு விடுதியில் உணவு உண்டு அதே இடத்தில் அறையெடுத்து தங்கினார்கள். அனைவரும் களைப்பால் உறங்கி போக சியாம்தாஸ் மட்டும் உறங்காமல் உடலில் ஏற்பட்ட காயங்களை கவனித்தார். பெரிய அளவில் அடி ஏதும் இல்லை. தன்னை காக்க வருவதாக கூறிய பாபா வராமல் போனதை எண்ணி கண்ணீர் வடித்தார். அப்படியே உறங்கியும் போனார். அதிகாலை 4 மணி அளவில் அவருக்கு கனவு வந்தது. அவரே, அரே சியாம்தாஸ், இந்த மாதிரி அழுது கொண்டிராதே, எதிர்காலத்தில் நீ செய்த இன்னும் நிறைய வேலைகள் காத்திருக்கின்றன, அவற்றை எதிர்காலத்தில் அறிந்து கொள்வாய் என்றார் பாபா. யாத்திரை முடிந்து அனைவரும் வீடு திரும்பினர். சில மாதங்கள் கழித்து சியாம்தாஸ் பாபாவை தரிசிக்க ஷீரடிக்கு சென்றார். அவரை அன்போடு வரவேற்ற பாபா, வா சியாம்தாஸ், நீ தாகமாக இருந்தபோது நான் பானையில் தண்ணீர் கொடுத்தேன், அருந்தி தாகம் தீர்த்தாயா, நினைவு இருக்கிறதா என கேட்டார். நெகிழ்ச்சியடைந்த சியாம்தாஸ் பாபாவின் பாதங்கள் மீது தனது தலையை வைத்து கண்ணீரால் அவற்றை நனைத்தார். பாபா மெதுவாக சியாம்தாஸின் தலையை வருடி கொடுத்து ஆசீர்வதித்தார். நன்றி. சாய்ராம்.